இருந்து பார்த்துக்கின்னு வரேன்.
அப்புறம் நாளைக்கு பொண்ணை ஸ்கூலுக்கு அனுப்ப வீட்டுக்குலாம் போக மாட்டா.
பார்த்துக்கிட்டு இல்லை இல்லை இல்லை, நான் அப்புறம் அங்கேருந்து நான் உன்கிட்ட கொடுத்துட்டு தானே வர போகிறேன்.
ஏம்மா இப்படி பண்ணுறது? இப்போ வந்து அந்த பொம்பளை வந்து அம்மா சத்தம் போட்டு போகுது.
ஏம்மாப்பா போகல இல்லைப்பா. ஏம்மா நீ எனக்கு அதை கூட விட்டுடு, எனக்கு இந்த லோனு கதையை கூட விட்டுடு.
ஆ
நாளைக்கு நான் நமச்சிவாயத்துக்கிட்ட கையெழுத்து வாங்கிக்கிறேன், எங்கள் காசை நானே கொடுத்துட்டு போகிறேன். நீ லோனு கதையை கூட விடு.
ஆ
ஆனால் அந்த லேடிக்கு மட்டும் நான் காசை நான் கொடுக்குறேன்.
ஆ
அது வந்து நான் வெளியே வந்தவுடனே உனக்கு கால் பண்ணுறேன். நாளைக்கு நான் என்ன எப்படியும் நாளைக்கு தான் போவேன். கொஞ்சம் நீ ஒரு நாள் பார்த்துக்க. ஆ
என்ன ஏம்மா என்னதான் ஆச்சு? இன்னும் ரெடி ஆகலையா? என்னதாம்மா ஆச்சு அது?
இல்லை இல்லைப்பா, அது ரெடி ஆகிடுது. நான் வந்து சொல்கிறத கேளு, அது ரெடி ஆகிடுது.
ஆ ஆ
அது நம்மளுக்கு வந்து அது வேண்டாம். உனக்கு நான் 3 ரூபா தானே நீ கேட்ட, உனக்கு 3 ரூபா நான் போட்டு கொடுக்குறேன். எனக்கு மந்த்தில் கூட நீ எனக்கு பைசா கொடுத்துட்டு போ. லோன் அட்டையெல்லாம் உனக்கு நான் கொடுத்துட்றேன். அது லோன் ஏன் வேணான்னு சொல்கிறேன்னா அதுக்கு வேறு காரணம் இருக்குது.
ஆ
அதனால தான், வேறு ஒன்றும் கிடையாது. வேணும்னாலும் வாங்கிக்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது எனக்கு. என்ன அது வேணும்னாலும் நீ வாங்கிக்க, அது ஒன்றும் ரெடி ஆகாமல் இல்லை, ரெடி ஆகிருக்கு.
ஆ
இவங்களுக்கு நான் அந்த பைசா நான் வெளியே வந்தோடனே இவங்களுக்கு நான் வெளியே வந்தோடனே பைசா நான் கொடுத்துட்டு வந்துடுறேன் நான்.
அப்புறம் எதுக்கு கொடுக்க மாட்டீங்கம்மா?
ஆனால் அதான் இனி ஒரு நாள் பாரு, நான் இப்போ இங்கே தான் இருப்பேன். நாளைக்கு தான் போவேன்னு நினைக்கிறேன் காலையில். இல்லை எப்படி இருக்குது சூழ்நிலைன்னு தெரியல.
பாண்டியில் தாங்க நீங்கள் எவ்வளோ நேரம் ஆகும்?
வந்தால்
எங்கள் ஊரில் நான் அனுப்ப போகிறேன். எவ்வளோ கொஞ்சம் கொஞ்சம் அரை மணி நேரம் ஆகும்மா பேசுறதுக்கு? டைம் கூட இந்த நம்ம ஃபோனில் பேசுகிறோமா அம்மா நேரம் கூட டைம் ஆகாது.
நான் இங்கே வந்து ஐசி கிட்ட இருக்கிறேம்மா. இது ஜி.